சேத்தியாத்தோப்பு அருகே உள்ள எறும்பூர் கிராமத்தில் மஸ்ஜித் ஆயிஷா புதிய பள்ளிவாசல் மற்றும் அரபு பாடசாலை திறப்பு விழா நடைபெற்றது. கடலூர் மாவட்டம் சேத்தியாத்தோப்பு அருகே உள்ள எறும்பூர் கிராமத்தில் மஸ்ஜித் ஆயிஷா புதிய பள்ளிவாசல் மற்றும் அரபு பாடசாலை திறப்பு விழா நடைபெற்றது. எறும்பூர் மஸ்ஜித் ஆயிஷாவின் தலைவர் அப்துல் ஹமீத் மற்றும் ஒருங்கிணைப்பாளர் பக்ருதீன் தலைமையில் நடைபெற்ற விழாவில் சிறப்பு அழைப்பாளர்களாக தமிழ்நாடு இந்தியன் முஸ்லிம் லீக் மாநில பொதுச் செயலாளரும் முன்னாள் சட்டமன்ற உறுப்பினருமான முகமது அபுபக்கர் மற்றும் சென்னை பாலவாக்கம் உஸ்மானி முகமது அபுபக்கர் ஆகியோர் கலந்து கொண்டனர். பள்ளிவாசலுக்கான புதிய கட்டிடத்தை கடலூர் மாவட்ட அரசு காஜி நூருல் அமீன் அவர்கள் திறந்து வைத்தார். பின்னர் தொடர்ந்து நடைபெற்ற கூட்டத்தில் பள்ளிவாசலின் முக்கியத்துவம் மற்றும் நபிகள் நாயகத்தின் வரலாற்றை கூடியிருந்த இஸ்லாமியர்கள் மற்றும் பொதுமக்கள் மத்தியில் எடுத்துரைத்தனர். பின்னர் புதிய பள்ளிவாசலில் சிறப்பு தொழுகை நடைபெற்றது. நிகழ்வில் இந்தியன் முஸ்லிம் லீக் மாநில துணைச் செயலாளர் அப்துல் ரஹ்மான், எறும்பூர் மற்றும் சுற்று வட்டார பகுதியைச் சேர்ந்த இஸ்லாமியர்கள் மற்றும் பொதுமக்கள் திரளானோர் கலந்து கொண்டனர்.
பள்ளிவாசலுக்கு டியூஷன் கம் அரபி மதரசான்னு வச்சீங்கன்னா அட்லீஸ்ட் 1ல இருந்து 5வது படிக்கிற மாணவர்கள் இங்க வந்துருவாங்க. மஸ்ஜித் நபி பள்ளிவாசல் எதுக்கு எதுக்காக பயன்படுத்தினாங்கன்னா, கல்வி கூடமாக, முதலிலே கல்வி கூடமாக, பண்பு பயிற்சியின் பட்டறையாக, ஏழைகளின் தங்குமிடமாக, அனாதைகளுக்கு அடைக்கலமாக, ஆதரவற்றோருக்கு ஆதரவாக, கைதிகளை அடைக்க சிறைச்சாலையாக, நீதிமன்றமாக, ஆலோசனை அரங்கமாக, நாடாளுமன்றமாக, மருத்துவமனையாக, வழிபோக்கர்களின் கூடாரம்.